இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவர் ஈசாக்கை பார்த்து, பயப்படாதே, நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஈசாக்கு கடந்து வந்த பாதையை அவன் சிந்தித்துக் கொண்டிருந்தான். ஆண்டவர் என்னை இவ்விடத்தில் கொண்டு வந்துவிட்டு எனக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அவ்விடத்திற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான். எனவே ஆண்டவர் அந்த இடத்திலே வைத்து அவனை ஆசீர்வதித்து அவன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொன்ன வார்த்தையை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அங்கே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களை பெருக பண்ணுகிறார், உங்கள் சந்ததியை அவர் பலப்படுத்துகிறார் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய், சந்ததிகளை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அதற்கென்று நம்மை அழைத்திருக்கிறார். அந்த விசுவாசத்திலே நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஒருவேளை ஆண்டவர் நமக்கு ஒரு நிச்சயமான சந்ததியை உருவாக்குவார் என்ற நிச்சயத்திலே பலப்பட்டு சந்ததிகளை, கர்ப்பத்தின் கனிகளை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.